இந்தியாவை மீட்போம், தமிழகத்தை காப்போம் என்ற சிறப்பான தலைப்பிலே இந்த எழுச்சி மிகுந்த மாநாட்டை நாம் நடத்தி கொண்டிருக்கின்றோம். அதிலும் குறிப்பாக இந்தியாவை மீட்போம் என்ற இந்த தலைப்பு நிச்சயமாக அவசியமாக பேசப்படக்கூடிய ஒரு தலைப்பாக இருக்கின்றது. இந்தியா தொன்று தொற்று ஒரு மதசார்பற்ற நாடாக தான் தொன்று தொட்டு விளங்கி கொண்டிருக்கின்றது. இந்த நாட்டிலே வெள்ளைக்காரர்கள் ஆக்கிரமிப்புக்கு முன்னால் நடைபெற்ற ஆட்சியிலே இந்து மன்னர்கள் ஆட்சி செய்திருந்தாலும் சரி, முஸ்லிம் மன்னர்கள் ஆட்சி செய்து கொண்டிருந்தாலும் சரி, அவர்கள் ஆட்சியாளர்களாக தான் இருந்தார்களே தவிர மக்களை மத ரீதியாக பிரித்து பார்த்தது இல்லை என்பதுதான் யதார்த்தமான உண்மையான வரலாறாக இருக்கின்றது. அது சந்திரகுப்த மௌரியாவாக இருந்தாலும் சரி, அசோகராக இருந்தாலும் சரி, அதற்கு பிறகு வந்த மன்னர்களாக இருந்தாலும் சரி, முகாலய பேரரசர்களாக இருந்தாலும் சரி, அத்தனை பேரும் ஆட்சியாளர்களாக தான் இருந்தார்களே தவிர தங்கள் ஆட்சியின் கீழே இருக்கக்கூடிய மக்களை மத ரீதியாக பிளவுபடுத்தி மோதல் கண்டு தங்களுடைய ஆட்சியை தக்க வைப்பதற்கு எந்த ஒரு முயற்சியும் எடுக்கவில்லை. இதற்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டை இந்தியா முழுவதும் மக்களை நினைவுபடுத்திய ஒரு மிகப்பெரிய சேவையை செய்த இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மகாராஷ்டிர மாநில செயலாளராகவும் மத்திய குழு உறுப்பினராகவும் இருந்த சங்க பரிவார் பயங்கரவாதிகளால் படுகொலை செய்யப்பட்ட எம் அருமை தோழர் கோவிந்த் பன்சாரே அவர்களை நான் இங்கே நினைவுபடுத்த கடமைப்பட்டிருக்கின்றேன். கோவிந்த் பன்சாரே அவர்கள் எதற்காக ஒரு நாள் காலையிலே தன்னுடைய மனைவியுடன் தன்னுடைய சொந்த ஊரிலே காலை நடைபயிற்சி செய்து கொண்டிருந்த போது துப்பாக்கியால் சுட்டு கொல்லப்பட்டார். எதற்காக? அவர் செய்த பாவம் வேறு ஒன்றுமில்லை, சங்க பரிவார்களால் மிகப்பெரிய மன்னராக, இந்துத்துவ மன்னராக சித்தரிக்கப்படக்கூடிய மாமன்னர் சிவாஜி ஒரு மதசார்பற்ற அரசராக இருந்தார் என்பதை ஆதாரங்களுடன் பல்கலைக்கழகங்களிலே பேசியதோடு மட்டுமல்லாமல் சிவாஜி கோன் ஹோத்தா ஹே, சிவாஜி யார் என்ற ஒரு சிறப்பான நூலை எழுதியதற்காக வேண்டிதான் கோவிந்த் பன்சாரே அவர்கள் இந்துத்துவ நினைக்கக்கூடிய, சங்க பரிவார் நினைக்கக்கூடிய ஆர் எஸ் எஸ் நினைக்கக்கூடிய அந்த இந்தியாவை அந்த இந்தியாவை சிவாஜி உருவாக்க விரும்பவில்லை. ஒரு மதசார்பற்ற இந்தியாவை தான் சிவாஜி நேசித்தார் என்பதை தோலுரித்து காட்டியதற்காக வேண்டிதான் என் தோழர் கோவிந்த் பன்சாராவை நாம் பலி கொடுத்தோம் என்பதை இந்த நேரத்திலே நினைவுபடுத்திக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். ஆம், சிவாஜியினுடைய படை பட்டாளங்களினுடைய ஐம்பது அணிகளினுடைய தளபதிகளாக முஸ்லிம்கள் இருந்தார்கள். ஆதாரத்துடன் நிரூபித்தார் கோவிந்த் பன்சாரா. சிவாஜியினுடைய மெய்காப்பாளராக இருந்தவர் முஸ்லிம், ஆதாரத்தோடு நிரூபித்தார் கோவிந்த் பன்சாரா. ஒரு கோலாப்பூரனுடைய முஸ்லிம் குறுநில மன்னருடைய மருமகளை சிறைபிடித்து சிவாஜிக்கு முன்னால் நிறுத்துகின்றார்கள். நிறுத்தி மிகப்பெரிய சாதனை புடைத்து விட்டோம் என்று சிவாஜியினுடைய படை வீரர்கள் சொன்ன போது மாவீரன் சிவாஜி, மாமன்னர் சிவாஜி அந்த படை வீரர்களை நிந்தித்து இந்த அந்த இளம் பெண்ணை பத்திரமாக அவருடைய வீட்டிலே கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்று உத்தரவிட்டதை வெளிப்படுத்தியதற்காக வேண்டிதான் கோவிந்த் பன்சாரா ரத்தம் சிந்தி உயிரிழக்க வேண்டிய ஒரு சூழல் ஏற்பட்டது என்பதை இங்கே நினைவுபடுத்த விரும்புகின்றேன். அதே போன்றுதான் பாபரி பள்ளி வாசல் விவகாரம். நானூத்தி ஐம்பது ஆண்டு காலம் முஸ்லிம்களுடைய வழிபாட்டு தலமாக இருந்த பாபர் பள்ளிவாசல் இடத்திலேதான் ராமர் பிறந்தார் என்ற ஒரு செய்தியை பரப்பி மிகப்பெரிய அளவிலே இந்த நாட்டு மக்களை பிளவுபடுத்திக் கொண்டிருந்த நேரத்திலே இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மத்திய குழு உறுப்பினராக இருந்த மறைந்த ஹிரண் முகர்ஜி அவர்கள் அடல் பிகாரி வாஜ்பாய்க்கு, அன்றைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவருக்கு ஒரு கடிதம் எழுதுகின்றார். நீண்ட கடிதம். அந்த கடிதத்திலே கேட்கின்றார், Mister Vajpayee, can you exactly pinpoint the location where Sri Rama was born? அயோத்தியில ஒரு இந்த குறிப்பிட்ட இடத்திலே தான் ராமர் பிறந்தார் என்பதை உங்களால் சுட்டிக்காட்ட முடியுமா என்று ஹிரண் முகர்ஜி அவர்கள், நம்முடைய காம்ரேட் ஹிரண் முகர்ஜி அவர்கள், சிபிஐ மிகப்பெரிய தலைவர் அடல் பிகாரி வாஜ்பாய்க்கு அந்த கடிதத்தை எழுதிய போது வாஜ்பாய் பதில் எழுதுகிறார். அது ஆவணமாக இருக்கின்றது, சிபிஐ தலைமையகத்தில் கூட இருக்கலாம். வாஜ்பாய் சொல்கிறார், it is not possible to exactly pinpoint the place where Sri Ramachandra ji was born. Sri Ramar அயோத்தியில் இந்த இடத்தில் தான் பிறந்தார் என்பதை துல்லியமாக குறிப்பிட முடியாது என்று வாஜ்பாய் ஒப்புதல் வாக்கு மூலம் சொன்னார். ஆனால் அந்த இடத்தில் தான் பிறந்தார் என்று சொல்லி இந்த நாட்டை மதத்தின் அடிப்படையிலே அன்றும் பிளவுபடுத்துகிறார்கள், இன்றும் பிளவுபடுத்தக்கூடிய நேரத்திலே நிச்சயமாக இந்தியாவை அனைத்து மக்களையும் ஒருங்கிணைக்கக்கூடிய இந்தியாவாக, மதங்கள் வேறுபட்டாலும் சாதிகள் வேறுபட்டாலும் மொழிகள் வேறுபட்டாலும் இது ஒரு ஜனநாயக மதசார்பற்ற நாடு என்பதை நிலைநாட்டக்கூடிய தருணம் தான் இந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டிலே நடைபெறக்கூடிய நாடாளுமன்ற தேர்தல் என்பதை நாம் நினைவிலே நிறுத்திக் கொள்ள வேண்டும். இந்த ஆட்சி, நரேந்திர மோடியினுடைய ஆட்சி, ஒரு பக்கம் மக்களை மதத்தின் பேரால் சாதியின் பேரால் பிளவுபடுத்துகிறது. இன்னொரு பக்கம் இந்த ஆட்சி நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் தளபதி அவர்கள் குறிப்பிடுவது போல இது கார்ப்பரேட்டுகளுக்கான ஆட்சி என்பதற்கு நித்தம் நித்தம் ஏராளமான உதாரணங்கள் இருக்கின்றது. எடுத்துக்காட்டாக சொல்ல வேண்டும் என்றால், இங்கே இந்த மாநாட்டிலே தீர்மானத்தை நிறைவேற்றி இருக்கின்றோம். அந்த தீர்மானத்திலே ஒன்று சொல்கிறது, இந்த டிமானிட்டைசேஷன் என்று சொல்லக்கூடிய செல்லா பண நடவடிக்கையின் காரணமாக ஆறு லட்சம் சிறு தொழிற்சாலைகள் மூடப்பட்டிருக்கின்றன. ஆறு கோடி பேருக்கு வேலை வாய்ப்பு, ஆறு கோடி பேர் வேலை வாய்ப்பை இழந்திருக்கின்றார்கள் என்று சொல்கிறார்கள். மோடி ஆட்சி டிமானிட்டைசேஷனை, செல்லா பண நடவடிக்கையை கொண்டு வந்த போது என்ன சொன்னார்? இந்த பொருளாதாரத்தை நேர்படுத்துகின்றோம், கேஷ் அதாவது ரொக்கத்தை அடிப்படையில் இயங்கக்கூடிய இந்த பொருளாதாரத்தை மாற்றி அதை வந்து கேஷ்லெஸ் எக்கானமியாக, பணப்புழக்கம், மக்களிடம் பணப்புழக்கம் இல்லாத பொருளாதாரமாக மாற்றவிருக்கின்றோம் என்றெல்லாம் அவர் சொல்லி, அதோடு மட்டுமல்லாமல் உச்ச நீதிமன்றம் இந்த வழக்கை விசாரித்த போது அன்றைய அட்வொகேட் ஜெனரலாக இருந்த முகுல் ரஸ்தோகி நாடாளுமன்ற சட்ட உயர் நீதிமன்ற உச்ச நீதிமன்றத்திலே சொன்னார், பதினைந்து லட்சம் கோடி ரூபாயை செல்லா பணமாக்கி இருக்கின்றோம், இதில் நாலரை லட்சம் கோடி திரும்பி வந்துவிடும் என்று சொன்னார். ஆனால் R B I, Reserve Bank of India என்ன சொல்லி இருக்கின்றது? செல்லா பணமான பணத்திலே தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி மூணு விழுக்காடு பணம் திரும்ப வங்கிக்கு வந்து விட்டது என்று சொல்கிறது. மோடி என்பது, மோடியினுடைய ஆட்சி என்பது, மோடியினுடைய அறிக்கைகள் என்பது பச்சை பொய், பொய், பொய்யை தவிர வேறு ஒன்றுமில்லை என்பதற்கு இது மிகப்பெரிய ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கின்றது. என்ன குறிப்பிட்டார்? ஆண்டுக்கு இரண்டு கோடி பேருக்கு வேலை வாய்ப்பை ஏற்படுத்துவோம் என்று மோடி குறிப்பிட்டார். Centre for monitoring monitoring Indian economy என்ற நிறுவனம் இரண்டாயிரத்தி பதினெட்டுல மட்டும் ஒன்று புள்ளி ஒரு கோடி பேர் மோடி ஆட்சியின் கீழே வேலை வாய்ப்பை இழந்திருக்கின்றார்கள் என்று குறிப்பிடுகிறது. என் எஸ் எஸ் ஓ அறிக்கை நாற்பது ஆண்டுகளில் மிக அதிகமான மிக உச்சபலம் உச்சபட்சமான வேலையின்மையினுடைய விகிதம் ஏழு புள்ளி மூன்று விழுக்காடு என்பது மோடி ஆட்சியில் தான் ஏற்பட்டிருக்கின்றது என்பதை மிக தெளிவாக குறிப்பிட்டிருக்கின்றார்கள். பிரதான் மந்திரி உஜ்வாலா ஸ்கீம் என்று ஒரு திட்டம், பிரதம மந்திரியினுடைய திட்டம், அது வந்து வறுமை கோட்டின் கீழே இருக்கக்கூடிய மக்களுக்கு கேஸ் அடுப்புகளை அளிப்பது. இந்த திட்டத்தை பெருமையாக மோடி சொல்லிக் கொண்டிருக்கின்றார். ஒவ்வொரு பெட்ரோல் பங்கிலும் மோடியினுடைய படத்தை பார்க்கலாம். இந்த திட்டத்தை அவர் இந்தியா முழுவதும் கொண்டு சென்றிருக்கின்றார். இப்படி தன்னை பற்றி பெருமைப்படுத்திக் கொள்வதற்காக நம்முடைய பணம் ஏறத்தாழ நாலாயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி மூன்று புள்ளி இரண்டாறு கோடி ரூபாய் இந்த மோடி ஆட்சி செலவு செய்திருக்கிறது. இந்த உஜாவாலா திட்டம் ஒரு மிகப்பெரிய மோசடி திட்டமாகிவிட்டது. இந்த உஜாவாலா திட்டத்தின் கீழே கேஸ் இணைப்பை வாங்கக்கூடியவர்கள் பிலோ the poverty line, வறுமை கோட்டின் கீழே இருப்பவர்கள், வறுமை கோட்டுக்கு மேலே இருப்பவர்கள் என்று தரம் உயர்த்தப்பட்டு அவர்களுக்கு ரேஷனிலே கிடைக்கக்கூடிய பொருட்கள் எல்லாம் கிடைப்பதில்லை. இது குஜராத்தில் ஆதிவாசி பெண்கள் இதனால் மிகப்பெரிய அளவிலே பாதிக்கப்பட்டு இருக்கின்றார்கள் என்பது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் இந்த முதல்ல வரக்கூடிய கேஸை இலவசமாக கொடுத்து விடுகிறார்கள். அந்த கேஸுக்கு ரீஃபில் வாங்க வேண்டும். மறுபடியும் அந்த இணைப்பை வாங்குவதற்கு இந்த உஜாவாலா ஸ்கீமால் பயனடைந்தவர்கள் பெரும்பாலும் மீண்டும் கேஸை வாங்காமல் மீண்டும் மரக்கட்டையை பயன்படுத்தக்கூடிய ஒரு நிலைதான் ஏற்பட்டிருக்கின்றது என்பதை இந்த ஆட்சி எவ்வளவு பெரிய அவலம் நிறைந்த ஆட்சி என்பதற்கு எடுத்துக்காட்டாக இங்கே நான் குறிப்பிட விரும்புகின்றேன். இப்படியே சொல்லிக்கொண்டே போகலாம். இந்த ஆட்சியில பொருளாதாரத்துல எந்த அளவுக்கு மோடி ஆட்சி ஏழை மக்களை வஞ்சித்திருப்பது இந்த வஞ்சித்துக் கொண்டிருக்கின்றது என்பதற்கு எடுத்துக்காட்டாக சொல்ல வேண்டும் என்றால், இந்தியாவிலே முதல் ஒரு சதவீத பணக்காரர்கள் நாட்டினுடைய சொத்தில் ஐம்பத்தி ஒன்று நாட்டினுடைய செல்வத்தில் ஐம்பத்தி ஒன்று புள்ளி முப்பத்தி மூன்று சதவீதத்தை அனுபவிக்கின்றார்கள். கீழே இருக்கக்கூடியவர்கள், அதாவது பாட்டம் சிக்ஸ்டி என்பவர்கள் வெறும் நாற்பத்தி நான்கு புள்ளி எட்டு விழுக்காடு தேசிய செல்வத்தை தான் அனுபவிக்கிறார்கள். ஆக வர்க்க ரீதியாகவும் உச்சபட்ச பணக்காரர்களை, கோடீஸ்வரர்களை, பில்லியனர்ஸை, கார்பரேட் யுகத்தை சார்ந்தவர்களை மிகப்பெரிய செல்வந்தர்களாகவும், நடுத்தர மக்களை, கீழே உள்ள மக்களை மிகப்பெரிய அளவிலே அவர்களை வறுமையிலே உழல வைக்கக்கூடிய ஒரு ஆட்சியாக, ஒட்டுமொத்தமாக அனைத்து இந்தியர்களுக்கு எதிரான ஒரு ஆட்சியாக மோடி ஆட்சி விளங்கக்கூடிய ஒரு சூழலிலே தான் இந்தியாவை மீட்க வேண்டும் என்றால் நாம் we should நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால் மதசார்பற்ற ஜனநாயக சோசியலிச இந்தியாவை மீட்க வேண்டும். அந்த இந்தியாவை மீட்பதற்கு நிச்சயமாக ஓரணியிலே நின்று நாம் இந்த பாஜக ஆட்சி இனி ஒருபோதும் இந்தியாவிலே ஆட்சிக்கு வராத ஒரு சூழலை உருவாக்க வேண்டும். அந்த ஆட்சியினுடைய அடிமை ஆட்சிதான் தமிழ்நாட்டிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. தமிழகத்தை காப்போம் என்று சொல்கிறார்கள். தமிழகத்தை காப்போம் என்ற இந்த மாநாட்டினுடைய முழக்கமாக இருக்கின்றது. தூத்துக்குடியில துடிக்க துடிக்க பதிமூன்று பேருடைய உயிரை குடித்த எடப்பாடி பழனிசாமி அரசு எட்டு வழி சாலை என்று போட்டு ஏழை எளிய மக்களுடைய வாழ்வுரிமையை பறித்து வரக்கூடிய மோடி ஆட்சி. ஜெயலலிதா அவர்கள் இருந்தபோது ஹைட்ரோ கார்பனையும் மீத்தேனையும் ஒருபோதும் நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் என்று சட்டமன்றத்திலே வாக்குறுதி அளித்துவிட்டு இன்றைக்கு நித்தம் நித்தம் மத்திய அரசு மோடி ஆட்சி தமிழ்நாட்டிலே ஹைட்ரோ கார்பனுக்கும் மீத்தேனுக்கும் ஒப்பந்தம் போடுவதை வேடிக்கை பார்க்கக்கூடிய இந்த அடிமை ஆட்சி வீட்டுக்கு அனுப்ப வேண்டும். தமிழக சட்டமன்றத்திலே நீட்டுக்கு எதிராக இரண்டு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்ட பிறகும் அதை குப்பை தொட்டியில போட்டிருக்கக்கூடிய மோடி அரசுடன் உறவு வைத்துக் கொள்வதற்கு, கூட்டணி வைத்துக் கொள்வதற்கு அதிமுக அரசுக்கு வெட்கம் இல்லை, ஞானம் இல்லை, நியாயம் இல்லை. அநீதியான இந்த ஆட்சியை நிச்சயமாக ஒழித்து கட்ட வேண்டும். எனவேதான் மனிதநேய மக்கள் கட்சியின் சார்பாக நான் மிக தெளிவாக சொல்லிக் கொள்ள விரும்புகின்றேன். நம்முடைய ஒரே ஒரு லட்சியம் மோடி ஆட்சியை முதல் கட்டமாக நாடாளுமன்ற தேர்தல் என்பது செமிஃபைனல். அந்த செமிஃபைனல்ல மோடி ஆட்சியை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும். அதை தொடர்ந்து இங்கே ஃபைனல் மேட்ச் நடக்க போகின்றது. அந்த ஃபைனல் மேட்சில் திராவிட முன்னேற்ற கழகத்தினான கூட்டணி வெற்றி பெற வேண்டும். தளபதி அவர்கள் முதலமைச்சராக வர வேண்டும். தமிழகத்தை மீட்க வேண்டும், இந்தியாவை காக்க வேண்டும் என்று சொல்லி இந்த நல்ல வாய்ப்பை தந்த அனைவர்களுக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி.